கண்டி அம்பரப்புல பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரண்டு இளம் முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் பிரதான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய கருப்பு வேனில் வந்த குழுவினர் மாணவி ஒருவரை கடத்திச் சென்றுள்ளனர். மாணவியை வலுக்கட்டாயமாக வேனில் கடத்தி செல்லும் காட்சி அடங்கிய CCTV காணொலி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை சம்பவத்தின் போது பயந்து போன மற்றொரு மாணவி அங்கிருந்து ஓடியதுடன் அவரை காப்பாற்றுவதற்கு நபரொருவர் முயற்சித்த போது அது பலனளிக்கவில்லை. கடத்தலுடன் தொடர்புடைய வேன் பொலனறுவை நகரில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த வாகனம் வாடகைக்கு பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடத்தப்பட்ட சிறுமி மற்றும் கடத்தலை மேற்கொண்ட நபர் தொடர்பில் இதுவரையில் எந்த தகவலும் வெளியாகவில்லை. எனினும் கடத்தலில் ஈடுபட்ட நபர் கடத்தப்பட்ட மாணவியின் உறவினர் என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மாணவியின் உறவினர்களால் தவுலகல போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடத்திச் சென்றவர்களை கைது செய்வதற்குரிய விசாரணை வேட்டையில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.